தளபதி விஜய் அவர்கள் தனக்குன்னு ஒரு சின்ன அரசாங்கத்தையே உருவாக்கிட்டு இருக்காரு. முக்கியமாக இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. அப்போ தான் இன்னும் 2 பேருக்கு வீடியோ போய் சேரும். ப்ளீஸ் அந்த லைக்கை மட்டும் போட்டுருங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போது விஜய் அவர்கள் தனக்குன்னு கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஒரு அரசாங்கத்தை உருவாக்கிட்டு இருக்காங்கன்னு நான் சொன்னேன். அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடந்துருச்சு. இதுக்கு மேலே அந்த மாதிரி நடக்கக்கூடாது. ஏன்னா பல கட்சிகள் வந்து இந்த மாதிரி இதை வச்சு விஜயை டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இதுக்கு மேலே இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மிக தெளிவாக இருக்காரு. முக்கியமாக இந்த முன்னாள் போலீஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவருங்கெல்லாம் நம்ம டிவிகேல ஜாயின் பண்ணியிருக்காங்க புதுசாக. ப்ளஸ் ஒரு 1000 பேர் போலீஸுக்கு எடுக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க ஆள். இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இந்திய அளவில் இந்த மாதிரி டிவிகே மாதிரி ஒரு கட்டமைப்பு கொண்ட கட்சி எதுவும் இருக்காது. இப்போ இல்லை, இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இதுதான் மிகப்பெரிய ஒரு பலமான கட்சியாக இருக்கும். ஆல்ரெடி மக்கள் சக்தி இருக்குது, பட் இருந்தாலும் அது வழி நடத்தக்கூடிய சக்தி தான் இல்லை. இப்போ அது போக போக பல விதமான ஐடியாக்கள் கேட்குறாங்க. கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். பார்க்கலாம் பொறுத்திருந்து. இன்னும் சில காலங்கள் பிறகு பார்த்தீங்கன்னா டிவிக்கே ஒரு அசைக்க முடியாத ஒரு கட்சியாக இருக்கும். அது எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இப்போவே பல கட்சிகள் டிவிகேவை டார்கெட் பண்ணுறதுக்கு இதுதான் மிக முக்கியமான காரணமாக இருக்கும். அதனால தான் நிறைய பேர் வந்து பயப்படுறாங்க டிவிகேவை பார்த்து. ஆனால் டிவிகே வந்து சரியான பாதையில் தான் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்காங்க. இந்த கூட்டணி அந்த மாதிரி என்னென்னா வந்தால் தான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல. நம்மளும் பொறுத்து இருந்து பார்க்கலாம். விஜய் அவர்கள் இன்னும் கொஞ்சம் வெளிப்படையாக பேசினா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கருத்தாக இருக்குது. இன்னும் போக போக பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர்களோட கொள்கைக்கு கோட்பாட்டுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து முரண்படலை. அவர்கள் தான் அரசியலுக்கு தம்பி அவர்கள் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணார். இப்போது வந்து ஃபுல்லாக எதிர்க்கிறாரு. கொள்கை கோட்பாடு சரியில்லை, அதனால எதிர்க்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரி ஓகே, கொள்கை கோட்பாடு சரியில்லை அதனால் எதிர்க்கிறீங்க, ஓகே. அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மட்டமாக ஒரு மரியாதையே இல்லாமல் பேசுகிறது மிகப்பெரிய தவறாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு 50 ஆண்டு காலம் அரசியலில் மாறி மாறி ஊழல் பண்ணியிருக்காங்க. அவங்களெல்லாம் எதுவும் கேட்காம இன்னும் தளபதி அவர்கள் வந்து இன்னும் ஆட்சிக்கே வரல. பட் அவர் மேலே இவ்வளோ பழி வைக்கிறது, அவர் எந்த ஊழலும் செய்யலை, இப்படி பேசுறது வந்து நான் தவறாக தான் பார்க்குறேன். இன்னும் பல கட்சிகள் வந்து விஜய் அவர்களை எதிர்த்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன் இப்போவே எதிர்க்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது இன்னும் எதிர்கட்சியாகவோ ஆளுங்கட்சியாகவோ ஆயிடுச்சுன்னா அப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. அதனால தான். ஏன்னா அவங்களுடைய பயம் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஏன்னா அவங்க வந்து இவ்வளோ நாளாக அரசியலில் இருக்காங்க. புதுசாக ஒருத்தர் வரும்போது அவ்வளோ சீக்கிரம் விடமாட்டாங்க.
முக்கியமாக விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா, அந்த வயதாயிட்டு நம்மளுக்கு இது மேலே வேறு வழி இல்லை, பணம் சம்பாதிக்க முடியாது அப்படின்ற நோக்கத்துக்கோசரம் வரல. அவர் நான் பார்த்த வரைக்கும் ஒரு மக்களுக்கு ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் வரா மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்தவங்கள, குறிப்பாக விஜயகாந்த் அவர்களெல்லாம் நம்ம இழந்துட்டோம். அந்த மாதிரி நடக்கக்கூடாது, பின்னாடி யோசிக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பார்க்கலாம், பொறுத்திருந்து மக்கள் என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. இன்னும் அரசியல் இன்னும் ஒரு அந்த எலெக்ஷன் வந்து இன்னும் ஒரு 5-6 மாதம் இருக்குது. அப்போ வந்து கண்டிப்பாக இவர் என்ன முன் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும். விஜய்க்கு தனித்து நிற்பது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அந்த லைக்கை மட்டும் போட்டு விட்ருங்க நண்பர்களே. பாய்.